வணக்கம். நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு விஜிபி மரைன் கிங்டம் மீன் அருங்காட்சியகத்தில் நீருக்கடியில் கொலுபொம்மை கண்காட்சி பாடகி பாம்பே சாரதா கொலுக்காட்சியை துவக்கி வைத்தார். பல அடுக்குகளாக காட்சிப்படுத்திய சாமி தலைவர்கள் பொம்மைகளை மீன் சுற்றி வந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஈச்சம்பாக்கத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விஜிபி மரைன் கிங்டம் மீன் அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. இங்கு உள்ளூர் சுற்றுலா பயணிகள் மட்டுமல்லாது வெளியூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிகமாக வருகை தருகின்றார்கள். இங்கு ஆழ்கடல் மீன்கள், சதுப்பு நிலக்காட்டு மீன்கள், நன்னீர் மீன்கள் என ஐயாயிரத்திற்கும் அதிகமான மீன் வகைகள் உள்ளன. நவராத்திரி பண்டிகையை முன்னிட்டு விஜிபி மீன் அருங்காட்சியகத்தில் நீருக்கு அடியில் கொலு கண்காட்சி துவங்கியது. இந்த கண்காட்சியை பிரபல கர்நாடக மற்றும் திரைப்பட பின்னணி பாடகி பாம்பே சாரதா துவக்கி வைத்தார். இன்று செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் ஒன்பது நாட்களுக்கு நடைபெறுகிறது. பிரத்யேக வண்ணங்கள் பூசப்பட்டு பல அடுக்குகள் கொண்டு தட்டுகளில் சாமி சிலைகள், தலைவர்கள் என கொலு பொம்மைகள் நீரில் மிதக்காமல் நேர்த்தியாக வைக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்களை கவர்ந்தது. விஜிபி நிறுவன தலைவர் டாக்டர் வி ஜி சந்தோஷம், நிர்வாக இயக்குனர் விஜிபி ரவிதாஸ் உடன் இருந்தனர். அப்போது பேசிய விஜிபி நிர்வாக இயக்குனர் விஜிபி ரவிதாஸ், ஒவ்வொரு பண்டிகைக்கும் முக்கிய நாட்களில் இது போன்ற புதுமையான நிகழ்ச்சிகளை நடத்துவது பார்வையாளர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவதாக தெரிவித்தார். பாடகி பாம்பே சாரதா பேட்டியில், விஜிபி பொழுதுபோக்கு நிறுவனம் எப்போதும் வித்தியாசமான முயற்சியில் பார்வையாளர்களை கவரும் விதமாக அமைப்பது வழக்கம். இந்த ஆண்டு நவராத்திரிக்காக நீருக்கடியில் கொலு அமைத்துள்ளனர். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக தெரியும் மீன்கள் அங்கு மெதுவாக வலம் வருவதை காண முடிகிறது. சிறுவர்கள் உள்ளிட்ட அனைவரும் கவரும் என்கிறார்.
இந்தியாவின் அஹ், முதல் அண்டர் வாட்டர் அக்வேரியம் நிறைவே நிறைவேற்கிறது விஜிபி நிறுவனம். அஹ், மிகவும் பெருமைப்படுகிறோம். அக்வேரியமில் வந்து டிஃப்ரெண்ட் கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி மக்களை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில் இந்த அஹ், நவராத்திரி சீசனுக்கு இந்த அண்டர் வாட்டர் கொலு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அண்டர் வாட்டர் கொலு வந்து அஹ், ஒரு சாதாரணமான ஒரு காரியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த அஹ், வச்சிருக்க இந்த பொம்மைகள்லாம் வந்து தண்ணியில் மிதக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அதையும் அதுக்கு ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சி எங்களோட டெக்னிக்கல் பீப்புள் இதை நிறுவிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்டு. கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்த்து அஹ், மகிழ் ம- மகிழ்வடையணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அஹ், இது வந்து அந்த பொம்மைகளை வந்து சுற்றி சுற்றி இந்த மீன்கள் சுற்றி வரும்போது பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு காட்சியாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து அஹ், பாம்பே, டெல்லி, மற்ற எல்லா சிட்டிலேருந்து மக்கள் வந்து பார்த்து இதை ரசிப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆஹ் இது ஒரு ஆஹ் முதல் கான்செப்ட், ஃபஸ்ட்டு கான்செப்ட். வேறு யாரும் இந்த மாதிரி அண்டர் வாட்டர் கான்செப்டை கொடுக்கல. அதில் விஜிபி நிறுவனம் பெருமைப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி வந்து இன்றையிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையிலும் இந்த அண்டர் வாட்டர் கொலு வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு இந்த வரும்போது அதுக்கு ஒரு டிவோஷனல் சாங்ஸு, அந்த பேக்ரவுண்டோடு பார்க்கும்போது உண்மையிலே வந்து கொலு வந்து நம்ம வந்து வீட்டில் எப்படி நம்ம போய் பார்க்குறோமோ அதே மாதிரி ஒரு கான்செப்டில் இங்கே ஒரு ஃபீல் கிடைக்குது. அந்த வகையில் அந்த அட்மாஸ்பியர் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
சார் சார் இப்போ வருஷம் வருஷம் நீங்க புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இது இந்த விஷயம்லாம் மக்களுக்கு நல்லா வரவேற்பு இருக்கா? மக்கள் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு கான்செப்டை கொடுக்கும்போது அடுத்த வருஷம் என்ன புது கான்செப்ட் கொடுக்குறாங்கன்ற ஒரு நோக்கத்தை எ- எதிர்நோக்கி இருக்காங்க. ஸோ அதுக்கு நாங்கள் டபுளாக திங்க் பண்ணி வேற என்ன புதுசாக கான்செப்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொடுக்க எல்லா பண்டிகை காலத்துலேயும் ஒரு ஒரு கான்செப்டை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அடுத்தபடியாக தீபாவளி வருது, அதுக்கப்புறம் வந்து அஹ், கிறிஸ்மஸ் வருது, அப்புறம் பொங்கல். ஸோ எல்லா பண்டிகைக்கும் ஒரு கான்செப்டை நாங்கள் கையில் ஒரு திங்க் பண்ணி புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், இப்போ நீருக்குள்ள வச்சிருக்கீங்க இந்த கொலு பொம்மை, அது எந்த மெட்டீரியல் செயல்பட்டு இதனால அந்த மீன்களுக்கு எதனா பா- பாதிப்பு ஏற்படுமா? மெட்டீரியல் தண்ணியில கரையாதா?
இது வந்து ஒரு ஸ்பெஷல் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபுட் அப்சார்பன்ட் பெயிண்ட்டு. ஸோ அது வந்து மீன்களை மீ- மீன்களை வந்து பாதிக்காது. ஏன்னா அந்த அது மாதிரி ஒரு கான்செப்டை தான் வைக்க வைக்க முடியும். இல்லைன்னா வந்து வேறு நார்மல் மெட்டீரியல் நம்ம வைக்க முடியாது. ஸோ அதுக்காக அவர் டீம் ஹஸ் சர்ச் என்ன மெட்டீரியல் போட்டால் அது பாதிக்காமல் இருக்குன்றதை பார்த்து தான் நம்ம செஞ்சுருக்காங்க. ஸோ அது ஒரு சிறப்பான அம்சம் இதில்.